அமீரகத்தில் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தேசிய வானிலை ஆய்வு மையமானது இன்று சனிக்கிழமை வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என கூறியுள்ளது. ஏற்கனவே நேற்று வெள்ளிக்கிழமை மூன்று பதினைந்து மணியளவில் அமீரகத்தில் இந்த வருடத்தின் அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பத்தொன்பது புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் என்றளவில் அல்தப்ரா பிராந்தியத்தின் மெசைரா பகுதியில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இன்றும் அதேபோல் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் அமீரகத்தில் இன்று ஓரளவு மேகமூட்டமான நாளாக இருக்கும் என்றும் பிற்பகலில் கிழக்கு பகுதிகளில் அதிக மேகமூட்டங்கள் தோன்றும் என்றும் அதே சமயம் கடலோர பகுதிகளில் இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலைகளில் ஈரப்பதங்கள் இருக்கும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையில் இன்று அபுதாபியில் நாற்பத்தேழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என்றும் துபாயில் வெப்பநிலையானது நாற்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தில் நிலவும் இந்த கோடை வெப்பத்தை முன்னிட்டு நேரடியாக சூரியனுக்கு கீழ் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு மதிய நேர வேலை தடை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினைந்து வரை இருக்கும் இந்த தடையானது ஒவ்வொரு வருடமும் கோடை காலத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.